அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது எங்களுடைய வீட்டு முன்மடி மாமரம், வெள்ளக்குழம்பு அப்படி சொல்கிறது. இந்த மாமரத்தை நாங்கள் அன்றைக்கு கந்தரைக்கினது பிறகு என்ன இப்போ அது என்ன மேலுக்கு தான் காய்க்குது, என்ன காய்ச்சிருக்கு. ஆனால் அது இப்போ கீழுக்கும் காய்க்குது பாருங்கள். மஷா அல்லாண்டியல் என்ன பாருங்கள், கீழுக்கும் காய்க்குது பாருங்கள். என்ன கீழுக்கும் காய்க்குது, காய்ச்சிருக்கு மாஷா அல்லாண்டியல். சில நேரம் இதை வந்து மாமரத்தில் நிறைய பேர் பழம் போடுவாங்க. அது சிலாக்களுக்கு என்ன அவங்களுக்கு மக உழைப்பாட்டால் அது வாங்குவாங்க. இஷா இஷான்னு போட்டு அப்புறம் கறிக்க போட கேட்பாங்க. எல்லாம் இது பெரிய சதக்காவில் போய் சேரும். இன்றைக்கு நான் இதில் என்ன செய்ய போகிறேன்னா, நம்மளோட கறிக்க போடுறதுக்கு மாங்காய போகிறோம் பாருங்கள். இப்போ பாருங்கள், நாங்கள் இன்றைக்கு இந்த நாங்கள் பாலானம் காய்ச்சறதுக்கும் இன்ஷா அல்லாஹ் மீன் மாய்க்கிறேன். அதில் ஒரு மாங்காய போகிறேன். பிஸ்மில்லா. இதுக்கு நம்ம அல்லாஹ்க்கு எவ்வளோ சுக்குர் கொடுக்கணும். தேடி தேடி ஒன்றும் போட்டு நான் காய்ச்சி வருது பாருங்க. நெய் உண்டு பால் வழியுது. பழுத்தா நல்ல ருசியாக இருக்கும். அதுபோல் இன்னும் ஒன்று வாய்வோம் வேணும். ஏன்னா ஆக்கள் கேட்பாங்களே, அதுக்காண்டி இன்னும் ஒன்று வாய்வோம். பால் ஒழுகுது. இந்த மாங்காயில் ஒரு இன்னொரு இதை கண்டீங்கன்னா, இந்த மாங்காய்க்கு மாங்காயில் பிஞ்சு மாங்காய் எடுத்து அதில் கொட்டையை மாங்காயில் கொட்டையை எடுத்து வெட்டி காய வச்சு போட்டு அதை சாப்பிட்டா வயித்துல எல்லா நசலும் போமா உண்டு இந்த யூடியூப்பில் சொல்கிறாங்க. அதனால் நாங்கள் இன்றைக்கு இது காரண்மீன் போட்டு காய்ச்சினா நல்ல ருசியாகும். மஞ்சள் போட்டு நல்ல ருசியாகும். அதை புட்டு சுட்டு இருந்தால் அதான் இன்றைக்கு செய்ய போகிறோம் மாஷா அல்லாண்டு. இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். மக்காக்களுக்கும் என்ன விஷயத்தை சொல்லி நீங்கள் எங்களை அறிமுகப்படுத்துங்க. Subscribe தான் முக்கியம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.